தீபிகா, கனமழையின் காரணமாக 6 மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் தற்போது மழை எப்படி இருக்கும் என்றும் தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் இந்த மழையின் காரணமாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது எவ்வாறு எடுக்கப்பட்டிருக்கின்றன?
நிச்சயமாக தமிழகத்தை பொறுத்தவரை நேற்று முதல் அடுத்த 17ஆம் தேதி வரை தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமுதல் மிக கனமழைக்கான எச்சரிக்கையும் ஒரு சில மாவட்டங்கள்ல கனமழைக்கான எச்சரிக்கையும் ஏற்கனவே வானிலை ஆய்வு மையம் விடுத்திருந்தது. இந்த நிலையில் தொடர்ந்து தமிழகத்தை பொறுத்தவரை மழைக்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் என்பது தமிழக அரசு சார்பிலும் அதே போன்று பேரிடர் மேலாண்மை துறை சார்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் என்பது எடுக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக பேரிடர் மேலாண்மை துறை சார்பிலும் பல்வேறு நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலும் தமிழகத்தை பொறுத்தவரை இன்றைய தினம் 4 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக இன்றைய தினம் பொறுத்தவரை அரியலூர், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை ஆகிய 4 மாவட்டங்களுக்கு கன முதல் மிக கனமழைக்கான ஆரஞ்சு நிற எச்சரிக்கையும், சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், பெரம்பலூர், திருச்சிராப்பள்ளி, சிவகங்கை, ராமநாதபுரம், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், கோயம்புத்தூர், திருப்பூர், கரூர், திண்டுக்கல், தேனி, மதுரை, விருதுநகர், தென்காசி மற்றும் தூத்துக்குடி ஆகிய மாவட்டங்கள்ல இன்றைய தினம் கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்தது. சென்னையை பொறுத்தவரை நேற்று மற்றும் இன்று ஆகிய 2 தினங்களுக்கு கனமழைக்கான மஞ்சள் நிற எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று இரவிலிருந்தே நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை என்பது அதிகமாக பதிவாகி வருகின்றது. குறிப்பாக அதிகபட்சமாக நேற்று காலை 8:30 மணியிலிருந்து தற்போது வரை கொளத்தூர் பகுதியில் 66.6 மில்லிமீட்டர் மழை என்பது பதிவாகி வருகிறது. ஏற்கனவே தனியார் வானிலை ஆர்வலர் பிரதீப் ஜானும் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருந்தாரு. சென்னையை பொறுத்தவரை நேற்று மற்றும் இன்று அதிகமான மழை என்பது பதிவாகும் என ஏற்கனவே பதிவிட்டிருந்த நிலையில் தொடர்ச்சியாக இன்று சென்னையை பொறுத்தவரை மழை தரக்கூடிய மேகமூட்டங்கள் என்பது அதிக அளவில் மேகக்கூட்டங்கள் என்பது இருப்பதின் காரணமாக இன்று முழுவதுமே சென்னைக்கு அதிகப்படியான மழைப்பொழிவு என்பது இருக்கும் எனவும் குறிப்பிட்டிருக்கின்றார். அதே போன்று தற்போது தென்கிழக்கு மற்றும் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில உருவாகியிருக்கக்கூடிய நிலவி வரக்கூடிய அந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மேற்கு வடமேற்கு திசையில நகர்ந்து அடுத்த 24 மணி நேரத்துல இலங்கை மற்றும் தமிழக கடலோர பகுதிகளை நோக்கி நகரக்கூடும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்தது. அப்படி பார்த்தோம்னா இன்றைய தினம் இந்த தமிழகம் மற்றும் இந்த இலங்கை கடலோர பகுதிகளை நோக்கி இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது தற்போது நகர்ந்து வரும். இதன் காரணமாக தமிழகத்திற்கு அதிகப்படியான மழைப்பொழிவு என்பது இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக சென்னையிலிருந்து நீண்ட தொலைவில் இருந்தாலுமே இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது அதனுடைய அந்த பின்பகுதி என்பது சென்னைக்கு அருகில் இருப்பதின் காரணமாக அதிகப்படியான மழைப்பொழிவு என்பது சென்னைக்கு இருக்கும் எனவும் தனியார் வானிலை ஆர்வலர்கள் தெரிவித்திருந்தார். அந்த வகையில் தற்போது இன்று ஒரு நாள் மட்டும் சென்னைக்கு அதிகமான மழைப்பொழிவு இருக்கும் என தற்போது பிரதீப் ஜான் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கின்றார். அதே போன்று மற்ற மாவட்டங்களை பொறுத்தவரையிலும் குறிப்பாக டெல்டா மாவட்டங்கள்ல இன்றைய தினம் மழைக்கான வாய்ப்பு என்பது அதிகமாக இருக்கும் எனவும் கணித்திருக்கிறார். அதே போன்று குறிப்பாக தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி, விருதுநகர் ஆகிய மாவட்டங்களிலேயும் இன்று மற்றும் நாளை ஆகிய 2 தினங்களுக்கு கனமழைக்கான எச்சரிக்கை என்பதும் அவருடைய எக்ஸ் தளத்துல பதிவிட்டிருக்கின்றார். தொடர்ச்சியாக மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களாக இருக்கக்கூடிய பகுதிகளிலும் அதே போன்று கொடைக்கானல், குன்னூர் உள்ளிட்ட பகுதிகளுக்கு சுற்றுலா செல்லக்கூடிய பயணிகளும் இந்த 2 நாட்களை பொறுத்தவரை சுற்றுலாவுக்கு செல்ல வேண்டாம் எனவும் அறிவுறுத்தியிருந்தார். தொடர்ச்சியாக அந்த பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை என்பது பதிவாகி வருகின்றது. அந்த வகையில் தற்போது சென்னையை பொறுத்தவரை இந்த ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக நேற்று இரவிலிருந்தே நகரின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை என்பது பதிவாகி வருகின்றது. குறிப்பாக கோயம்பேடு, மதுரவாயல், அசோக் பில்லர், ஈக்காட்டுத்தாங்கல், கிண்டி, ஆலந்தூர், அதே போன்று எழும்பூர், புரசைவாக்கம், பெரம்பூர் உள்ளிட்ட பகுதிகளிலும் தொடர்ந்து கனமழை என்பது பதிவாகி வருகிறது. இதன் காரணமாக சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறையானது இன்று தற்போது மாவட்ட ஆட்சியர் விடுமுறை அறிவித்திருக்கின்றார். இருப்பினும் கல்லூரிகள் வழக்கம் போல் செயல்படும் எனவும் அறிவித்திருந்த நிலையிலும் தொடர்ந்து தற்போது சென்னையில் இடைவிடாமல் கனமழை என்பது கொட்டி தீர்த்து வருகின்றது. இன்று முழுவதுமே இந்த கனமழை என்பது சென்னையை பொறுத்தவரை தொடரும் எனவும் அதே போன்று டெல்டா மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தஞ்சாவூர், திருவாரூர், நாகை, புதுவை, காரைக்கால், புதுவை உள்ளிட்ட பகுதிகளிலும் இன்றைய தினம் கனமழைக்கான வாய்ப்பு என்பது தொடரும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று புதுவை, காரைக்கால் பகுதிகளிலும் இன்றைய மற்றும் நாளை ஆகிய 2 தினங்களுக்குமே கனமழைக்கான எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கின்றது. சிவரஞ்சனி.
லிபிகா, நீங்க இணைப்பிலேயே காத்திருங்க. தொடர்ந்து ராமநாதபுரம் செய்தியாளர் திரு வீரகுமரன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடம் பேசலாம். திரு வீரகுமரன், ராமநாதபுரத்தை பொறுத்த வரைக்கும் தற்போதைய மழை நிலவரம் என்ன?
சிவரஞ்சனி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக நேற்றிலிருந்து ராமநாதபுரம் மாவட்டத்தில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் நேற்று நள்ளிரவு முதல் இருந்து, இன்று நள்ளிரவு முதல் இருந்து மழையானது பெய்து கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் சிம்ரன்ஜித் காலோன் தெரிவித்திருக்கிறார். இந்நிலையில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் நேற்று ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு நிலை காரணமாக கடலோர பகுதிகளில் மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருந்த நிலையில் ராமேஸ்வரம், பாம்பன், தங்கச்சிமடம், மண்டபம் உள்ளிட்ட பகுதிகளில் கடலானது சீற்றத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் இன்று ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு மழை இருக்கும் என அறிவித்திருந்த நிலையில் இன்று அதாவது நேற்று நள்ளிரவு முதல் ராமநாதபுரம் மாவட்டத்தில் சாரல் மழையானது தற்போது பெய்து வருகிறது. இதன் காரணமாக இன்று பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என மாவட்ட ஆட்சியர் அறிவித்திருக்கிறார். கல்லூரிகளுக்கு எப்போதும் வழக்கம் போல் நடைபெறும் எனவும் மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்கிறார். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி வீரகுமரன். தொடர்ந்து திண்டுக்கல் செய்தியாளர் திரு சங்கர் நம்மோடு இணைந்திருக்கிறார். சங்கர், திண்டுக்கலை பொறுத்தவரைக்கும் மழை நிலவரம் என்ன? இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறதா?
தற்பொழுது பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் தமிழகம் முழுவதும் 11 மாவட்டங்களுக்கு கனமான மற்றும் இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன் அடிப்படையாரம் திண்டுக்கல் மாவட்டத்தில் நள்ளிரவு 2 மணி முதல் தொடர்ந்து ஏறத்தாழ ஒரு 6 மணி நேரத்திற்கு மேலாக பரவலாக சாரல் மழையானது திண்டுக்கல், ஒட்டஞ்சத்திரம், ஆத்தூர், நிலக்கோட்டை, நத்தம், கொடைக்கானல், பழனி உள்ளிட்ட பல பகுதிகளில் விடிய விடிய பருவமழையானது தொடர் சாரல் மழையாக தொடர்ந்து பெய்து வரும் காரணத்தினால் திண்டுக்கல் மாவட்ட ஆட்சியர் பூங்கொடி அவர்கள் அரசு உதவி பெறும் தனியார் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை என்று இன்று ஒரு நாள் அறிவித்துள்ளனர். பள்ளி செல்லும் மாணவ மாணவிகளின் நலன் கருதி இந்த விடுமுறையானது இன்று ஒரு நாள் விடப்பட்டு உள்ளது.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சங்கர். தற்போது கனமழை காரணமாக திண்டுக்கல், ராமநாதபுரம் மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. விழுப்புரம், கடலூர், புதுக்கோட்டை, மயிலாடுதுறை, தஞ்சை மாவட்டங்களிலும் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. புதுச்சேரி மற்றும் காரைக்கால் மாவட்டங்களில் பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த முறை இந்த கனமழையானது சென்னையில் இன்றைய தினம் முழுக்க தொடரும் என்றும் டெல்டா மாவட்டங்களிலும் தொடரும் என்றும் கூறப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கூடுதல் விவரங்களை செய்தியாளர் இளவமுதனிடம் கேட்கலாம். இளவமுதன், புதுச்சேரியை பொறுத்தவரையில் கடந்த முறை எதிர்பார்க்காத விதமாக அதிக கனமழையை சந்தித்திருந்தது. இம்முறை பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டிருக்கும் நிலையில் என்னென்ன முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டிருக்கின்றன?
நிச்சயமா புதுச்சேரியை பொறுத்தவரை மழை தொடங்கிய முதல் மாவட்ட நிர்வாகம் புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைக்கான ஆலோசனை கூட்டத்தை நடத்தியது. ஏற்கனவே 50 சென்டிமீட்டருக்கு மேல் மழை பெய்ததன் காரணமாக இந்த முறை நாம் எந்த ஒரு அலட்சியத்தையும் எடுத்துக்கொள்ளக் கூடாது என்று மாவட்ட நிர்வாகம் அறிவுறுத்தியது. அனைத்து துறை அதிகாரிகளுடன் நடத்திய பேச்சுவார்த்தையை தொடர்ந்து பாதுகாப்பு மையங்கள் அதே போல பேரிடர் மீட்பு குழுவோடு கேட்பது என்று முடிவு செய்யப்பட்டது. இதன்படி அரக்கோணத்திலிருந்து ஒரு குழு நேற்று இரவே புதுச்சேரிக்கு புறப்பட்டிருக்கிறது. இது மட்டுமல்லாமல் கடலோர், அதாவது காவிரி டெல்டா பகுதியில் மழை பெய்யும் என்று கூறப்பட்டதனால் காரைக்காலிலும் முழு அலர்ட்டான நிலையில் மாவட்ட நிர்வாகம் எடுத்துள்ளது. இதன் காரணமாக முன்னெச்சரிக்கையாக பள்ளி கல்லூரிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பள்ளி வளாகங்கள் முகாம்களாக வைப்பதற்கு, தங்கும் முகாம்கள் வைப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. இதே போல 24 முறை மணி நேரமும் அனைத்து துறையும் அவசர பணிக்கு அதிகாரிகளும் ஊழியர்களும் பணியமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த மழையை பொறுத்தவரை எப்பொழுதும் இல்லாத அளவு கடந்த நடந்த மழையின் பாதிப்பை தொடர்ந்து எப்போதும் இல்லாத வகையில் அனைத்து தயார் நிலையும் மாவட்ட நிர்வாகம் எடுத்துள்ளது. ரஜினி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி இளவமுதன்.
தொடர்ந்து திருவாரூர் செய்தியாளர் ராஜசேகர் நம்மோடு இணைப்பில் இருக்கிறார். அவரிடம் பேசலாம். ராஜசேகர், திருவாரூரை பொறுத்தவரையில் டெல்டா மாவட்டங்களே தொடர்ச்சியாக மழையை சந்தித்து வருகின்றன. இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. நிலவரம்?
சிவரஞ்சனி, திருவாரூர் மாவட்டத்துல கனமழையின் காரணமாக இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவித்து மாவட்ட ஆட்சியர் சாருஸ்ரீ உத்தரவு பிறப்பித்திருக்காங்க. திருவாரூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி காரணமாக கடந்த 24 மணி நேரத்தை தாண்டி தொடர்ந்து கனமழை என்பது பெய்து வருகிறது. திருவாரூர் மாவட்டத்துல அதிகபட்சமாக கடந்த 24 மணி நேரத்துல திருத்துறைப்பூண்டியில 9 சென்டிமீட்டர் மழையளவும், அதே போன்று திருவாரூர்ல 7.7 சென்டிமீட்டர் மழையளவும், மன்னார்குடியில் 6.6 சென்டிமீட்டர் மழையளவும் பதிவாகி இருக்கிறது. இதே போன்று நன்னிலத்தில் 6 சென்டிமீட்டர் மழையளவு என்பது பதிவாகி இருக்கிறது. தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் இடைவிடாமல் கனமழை என்பது பெய்து வருகிறது. அதிகபட்ச குறிப்பாக திருவாரூர், அதே போன்று நன்னிலம், வலங்கைமான், வடபாதிமங்கலம், திருத்துறைப்பூண்டி, முத்துப்பேட்டை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த கனமழை என்பது நீடித்து வருகிறது. தற்பொழுது விவசாயிகள் இந்த கனமழையின் காரணமாக மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்பட்டிருக்காங்க. காரணம், தற்பொழுது 100 நாட்களான அந்த சம்பா நெல் பயிர்கள் அனைத்தும் இந்த மழை நீரால் சாயக்கூடிய ஒரு சூழல் உருவாகி இருக்கிறது. ஏற்கனவே பல ஆயிரக்கணக்கான ரூபாய் செலவு செய்து இந்த பயிர்களை வளர்த்து இன்னும் ஓரிரு நாட்கள்ல அறுவடை தயாராக உள்ள நிலையில இந்த பயிர்கள் அனைத்தும் தற்பொழுது சாய தொடங்கி இருப்பதால் விவசாயிகள் வேதனை அடைந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்று நள்ளிரவு தொடங்கிய மழை தற்பொழுது வரை இடைவிடாமல் பெய்து வருகிறது. ஆகையால் பொதுமக்களுடைய இயல்பு வாழ்க்கையை முற்றிலுமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கனமழை இன்று தொடரும் எனவும் தெரிவித்திருக்கிறார்கள். ஆகவே இன்று இங்கு உள்ள விவசாய
ராஜசேகர், டெல்டா மாவட்டங்கள் தொடர்ச்சியாக மழையை சந்தித்து வரும் நிலையில் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது.